Hello friends, போன லாங் வீடியோட தொடர்ச்சி. பிள்ளைங்களை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர் டீ வந்து போட்டேங்க. கிளைமேட்டும் வந்துட்டு அந்த மாதிரி கூலிங்காக இருக்குது இல்லையா, சரி இன்றைக்கி வந்துட்டு இஞ்சி டீ வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து இஞ்சி, அதுக்கப்புறம் வந்துட்டு டீ தூள் வந்து போட்டு அதுக்கப்புறம் இஞ்சி டீ வந்துட்டு போட்டுட்டேன். அம்மாவும் தம்பியும் வந்துட்டு வந்திருக்காங்க, நான் தான் வர சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டீ வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்குமே வந்துட்டு டீ வந்து கொடுத்தாச்சு. இன்றைக்கி நானுமே வந்துட்டு டீ தான் வந்து எடுத்துக்கிட்டேன். காஃபி டீ எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி காலையில் மழையிலையும் நனைஞ்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போவும் வந்துட்டு கூலிங்காகவே இருக்குது. சரி கொஞ்சம் டீ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதம் வந்து வச்சுட்டேன் நைட்டுக்கு. இன்றைக்கி அம்மா தம்பி எல்லாருமே வந்திருந்தாங்க. இட்லிக்கு அரிசி ஊற போட்டிருந்தேன் இல்லையா, அதை வந்துட்டு இப்போ தான் நான் வந்துட்டு கிரைண்டரில் வந்து போட்டு விட்டுட்டேன். இந்த கிரைண்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக போட்டோம் அப்படின்னா அது வந்துட்டு அரைக்காது. கூடிய சீக்கிரம் வந்துட்டு வேறு கிரைண்டர் வந்துட்டு வாங்கணும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இட்லிக்கு வந்துட்டு 5:1 அந்த மாதிரி தான் வந்து போடுவேன். இட்லி வந்துட்டு நல்லா சாஃப்டாகவும் சூப்பராகவும் வந்துட்டு வரும். ரொம்ப ரொம்ப நல்லா வரும் இட்லி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சாதம் வந்துட்டு இப்போ இங்கே வந்துட்டு வெந்துட்டுருக்கு. நெக்ஸ்ட் வந்துட்டு சிக்கன் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து அதை வந்துட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அந்த கூலிங் வந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு வந்துட்டு மாவு வந்து ஓடிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அம்மா வந்துட்டு சுண்டக்காய் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அந்த சுண்டைக்காயை வந்துட்டு நறுக்கி எனக்கு வந்து தந்தாங்க. வெங்காயம் தக்காளி நறுக்கி தந்துட்டு சிக்கனுக்கு, அதுக்கப்புறம் சுண்டைக்காய் வந்துட்டு நறுக்கி தந்தாங்க. சுபஸ்ரீ வந்துட்டு ஆட்டம் போட்டு அவங்க மாமா ஆயா வந்தோடனே ஒரே ஜாலி. பிள்ளைங்களுக்கு வந்துட்டு வீட்டுக்கு யாராவது வந்துட்டால் போதும் ஒரே ஜாலியாயிரும். முக்கியமாக எங்கள் அம்மா என் தம்பி அதெல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னா ஜாலியாக வந்துட்டு ஆயிடுவாங்க. அம்மா வந்துட்டாவே அதுகளுக்கு வந்துட்டு சந்தோஷம். அப்புறம் இந்த கட்டிலில் வந்துட்டு அவங்களோட திங்ஸ் வந்துட்டு எல்லாமே கடந்துச்சு இல்லையா, அதை எல்லாத்தையுமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்க சொன்னேன். அதேமாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க அவங்களோட திங்ஸ் எல்லாம். ஸ்டாண்டை வந்துட்டு நான் வந்துட்டு அபகரிச்சாச்சு, இந்த ஸ்டாண்டு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹெல்த் மிக்ஸு, ஏபிசி மால்ட்டு, வேறு என்னென்ன ப்ராடக்ட் வந்துட்டு தயாரித்து விற்பனைக்கு வைக்கிறோனோ அதெல்லாம் இந்த ஸ்டாண்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கடாய் வச்சுட்டு இதில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்துட்டு கல்பாசி, பட்டை, அதுக்கப்புறம் அன்னாச்சி பூ எல்லாமே சேர்த்து அதை வந்துட்டு எண்ணெயில் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகு, சோம்பு வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி வித்தியாசமாக வந்துட்டு சிக்கன் திரக்கல் மாதிரி வந்துட்டு செஞ்சுருந்தேன். அது சிக்கன் திரக்கல்னு சொல்லலாம், இல்லை குழம்புன்னு சொல்லலாம், ஏதோ ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாமே வந்துட்டு போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு இதை வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு சமைச்சோம் அப்படின்னா டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். சில டைம்ஸ் எல்லாம் நான் வந்துட்டு பெரிய வெங்காயம் தான் அதிகமாக வந்துட்டு யூஸ் பண்ணுவேன். சின்ன வெங்காயம் உரிக்க சோம்பேறி பட்டுட்டு பெரிய வெங்காயம் வந்துட்டு உரித்து அதை வச்சுட்டு நான் வந்துட்டு சமைப்பேன். ஆனால் இப்போ ரீசெண்ட் டைமாக வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்துட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு உரிக்கிறது ஈஸியாக இருக்குது. ரெண்டாவது வந்துட்டு அது போட்டு சமைக்கும்போது டேஸ்ட்டும் வந்துட்டு நல்லாயிருக்கு, உடம்புக்கும் நல்லது இல்லையா? அதனால் அதுக்கப்புறம் உப்பு வந்துட்டு இதில் வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை வந்துட்டு இதில் வந்து சேர்த்து அதையும் வந்துட்டு நல்லா வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு தக்காளி வந்துட்டு சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 தக்காளி கிட்டே நான் வந்து சேர்த்துருக்கேன். சிக்கனில் வந்துட்டு பாதி வந்துட்டு 65க்கு வந்துட்டு எடுத்து வச்சுட்டு பாதி வந்துட்டு நம்ம அதாவது குழம்புக்கு வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வதங்கட்டும், மூடி போட்டு வச்சிடலாம். தக்காளி நல்லா கொழைய வெந்து வதங்கினதுக்கப்புறம் இதில் சிக்கன் வந்துட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். சில டைம்ஸ் வந்துட்டு மசாலா பொடி சேர்த்து சிக்கன் வந்து சேர்ப்பேன். சில டைம்ஸ் வந்துட்டு சிக்கன் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மசாலா பொடி சேர்ப்பேன். இப்போ சிக்கன் சேர்த்துட்டு இதை வந்துட்டு நல்லா வந்து வதக்கி விடலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதில் மசாலா தூள் வந்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா சாதம் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி தான் வந்துட்டு போடலான்ட்டு ஐடியாவில் இருந்தேன். அப்புறம் இவங்க அந்தளவுக்கு லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க பிரியாணி அப்படிங்கிறனால சாதமே வந்துட்டு செஞ்சுட்டேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ சாதம் வெந்ததுக்கப்புறம் அதை வந்துட்டு அப்படியே வந்து கவுத்து விட போகிறேன். சாதம் வந்துட்டு குழஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு சுத்தமாகவே பிடிக்காது. நல்லா வித விதையாக இருந்தால் கூட சாப்பிட்றலாம், குழஞ்சா எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு சேர்த்துக்குங்க. நான் 2 டீஸ்பூன் மிளகாய் தூள், அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் கிட்ட மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 டீஸ்பூன் வந்துட்டு மல்லித்தூள் வந்துட்டு 2லேருந்து 2.25 டீஸ்பூன் மல்லித்தூள் வந்துட்டு இதில் வந்து சேர்த்து இதை வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். லாஸ்ட்டாக வந்துட்டு இதில் சோம்பு தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வந்துட்டு மசாலா வந்துட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு இது வந்துட்டு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதில் தண்ணி வந்து தேவையான அளவு வந்து சேர்த்து நம்ம வந்துட்டு சிக்கன் வந்து வேக வைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா 4-5 காஞ்ச மிளகா வந்துட்டு இதில் வந்து சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டே வந்து சேர்த்துக்கணும், நான் வந்துட்டு மறந்துட்டேன். ஏதோ மிஸ் ஆயிடுச்சே, என்னமோ சேர்க்க மறந்துட்டேமே அப்படின்னு யோசித்து அதுக்கப்புறம் பார்த்தா ஐயோ காஞ்ச மிளகா சேர்க்கலைல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா காஞ்ச மிளகா வந்துட்டு நான் கம்மியாக தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் அதிகமாக வந்து சேர்த்துக்கிறதா இருந்தாலும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்துட்டு மிளகாத்தூள் வந்துட்டு நல்லா காரமாக இருக்குது அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்துட்டு மட்டன் மசாலா தூள் வந்துட்டு நான் அதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். அது வந்துட்டு இருக்குது. ஆனால் அது வந்து எதில் சேர்த்தாலும் அது டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. அதனால் வந்துட்டு மட்டன் மசாலா தூள் வந்துட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு வேக விட போகிறோம். சிக்கன் வந்துட்டு நல்லா வந்துட்டு வெந்து வரட்டும். அதே மாதிரி கொஞ்சம் கிரேவியும் திக்காக வந்துட்டு வரும். அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம வேக விட போகிறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இட்லிக்கு வந்துட்டு மாவு வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ உப்பு போட்டு இதை வந்துட்டு கரைச்சி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு வந்துட்டு இட்லி வந்துட்டு செஞ்சுக்கலாம். மாவு இருந்துச்சு அப்படின்னா எமர்ஜென்சிக்கு இட்லியோ தோசையோ இல்லை பணியாரமோ ஏதாவது வந்துட்டு நம்ம வந்துட்டு செஞ்சுக்கலாம் இல்லையா? மாவு இல்லாட்டி அப்படின்னா ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். அதிகமாக சாதம் வந்து எடுத்துக்கிறதும் இப்போல்லாம் எனக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது. ஒரு தோசை இல்லாட்டி 2 இட்லி அந்த மாதிரி வந்துட்டு போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணும்.
ரொம்ப ரைஸே வந்து எடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது அந்தளவுக்கு வந்துட்டு பிடிக்க மாட்டேங்குது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அம்மா வந்து சுண்டக்காய் வந்து கட் பண்ணி தந்தாங்க. இது காலையில் தான் வைக்கணும், இப்போ வைக்கலை அப்படின்னோடனே அப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசித்து நம்மளோட விஞ்ஞானி மூளையை வந்து யூஸ் பண்ணி, சரி தண்ணியில் சுண்டைக்காயை வந்து கழுவி போட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் உப்பு வந்து போட்டு ஒரு மூடி போட்டு நம்ம வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். காலையிலைக்கு வந்துட்டு அது நல்லா இருக்கும்ல க்ரீனாகவே அப்படின்ட்டு. ஏன்னா தண்ணியில் போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்துட்டு கருத்து சுண்டைக்காயும் கருத்து கருத்து வந்துகிட்டே இருக்கும். இப்போ கழுவிட்டு உப்பு போட்டு அதை ஃப்ரிட்ஜில் வந்து போட்டுட்டேன் சுண்டைக்காயை. அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்கன் 65 வந்துட்டு ஃப்ரை பண்ணி நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இதில் ஒன்றும் நான் வந்துட்டு சேர்க்கல. சிக்கன் வந்து கழுவி எடுத்து வச்சுட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக மல்லித்தூள், அதுக்கப்புறம் சோம்புத்தூள், நெக்ஸ்ட் வந்துட்டு பூண்டு வந்து இடித்து சேர்த்துட்டு முட்டை, அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சரிசி மாவு, லெமன் ஜூஸ் இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு நல்லா வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதான். முட்டை வந்து சேர்க்குறதுனால பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் வந்துட்டு வேஸ்ட் ஆகாது, மசாலாவும் அதிகமாக பிரியாது. அதனால் முட்டை வந்து சேர்த்து சிக்கன் 65 வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா சூடாக சாதம், அதுக்கப்புறம் வந்துட்டு சூப்பரான சிக்கன் குழம்பு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சிக்கன் 65 வச்சு எல்லாருமே வந்துட்டு சூப்பராக வந்துட்டு டின்னரை வந்து முடிச்சாச்சு. இதோட இந்த வீடியோ வந்துட்டு முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு பார்ப்போம். பாய்.